அயோத்தியின் மதில் அதன் மன்னர்களைப் போலவே கம்பீரமாய் நிற்கிறது என்கிறார் கம்பர்.
வணக்கம் நண்பர்களே. போன பாடல்ல அயோத்தியின் கோட்டை மதில் எவ்வளவு உயரம்னு பார்த்தோம். தேவர் உலகத்துல இருக்கிற தேவ மகளிர் அழகுல சிறந்தவங்களா இல்ல நம்ம அயோத்தி பெண்கள் அழகுல சிறந்தவங்களான்னு பார்க்கறதுக்காகவே அந்த மதில் வானம் வரைக்கும் உயர்ந்து நிக்குதுன்னு கம்பர் சொன்னதை ரசிச்சோம் இல்லையா? ஆனா கம்பர் அதோட நிறுத்தல, அந்த மதிலோட பெருமையை இன்னும் சொல்ல நினைக்கிறார். வெறும் உயரத்தை மட்டும் சொல்லாம அந்த மதில் எப்படி இருக்கு தெரியுமா? அது சும்மா ஒரு கட்டிடச் சுவர் இல்லை, அதுவே அந்த நாட்டை ஆளுகிற சூரியகுல மன்னர்களைப் போல இருக்குதுன்னு சொல்றாரு.
கோலிடை உலகம் அளத்தலின் பகைஞர் முடித் தலை கோடலின் மனுவின் நூல் நெறி நடக்கும் செவ்வையின் யார்க்கும் நோக்க அருங் காவலின் வலியின் வேலொடு வாள் வில் பயிற்றலின் வெய்ய சூழ்ச்சியின் வெலற்கு அரு வலத்தின் சால்புடை உயர்வின் சக்கரம் நடத்தும் தன்மையின் தலைவர் ஒத்துளதே.
கோலிடை உலகம் அளத்தலின், அதாவது மன்னர்கள் எப்படி தங்களோட செங்கோலால இந்த உலகத்தை நீதி தவறாம ஆட்சி செய்யறாங்களோ அதே மாதிரி இந்த மதில் தன் அளவாலும் பரப்பாலும் உலகத்தையே அளந்து நிற்குது போல இருக்காம். மன்னன் செங்கோலால் அளக்கிறான், மதில் தன் இருப்பால் அளக்குது. பகைஞர் முடித்தலை கோடலின், அரசர்கள் போர்க்களத்துல பகை மன்னர்களோட மகுடம் சூடின தலைகளை வீழ்த்துவாங்க. அதுபோல இந்த மதிலும் அதை தாக்க வர்ற பகைவர்களோட தலைகளை அதுல இருக்கிற பொறிகள் மூலமா கொய்யுமாம். பாத்தீங்களா, மன்னனோட வீரமும் மதிலோட காவலும் ஒண்ணுன்னு சொல்றாரு. மனுவின் நூல் நெறி நடக்கும் செவ்வையின், மன்னர்கள் மனுநீதி நூலின்படி நேர்மையா ஆட்சி நடத்துவாங்க. இந்த மதிலோ சிற்பக்கலை நூல்களின் நெறிப்படி மிக நேர்த்தியா செம்மையா கட்டப்பட்டிருக்காம். அங்க தர்ம நெறி, இங்க கட்டுமான நெறி, ரெண்டுமே செம்மை. யாருக்கும் நோக்க அருங்காவலின், எப்படி சூரியகுல மன்னர்களோட ஆட்சியை அவங்களோட பாதுகாப்பை பகைவர்கள் எளிதா பார்க்கவோ ஊடுருவவோ முடியாதோ அதே மாதிரி இந்த மதிலையும் யாரும் அத்தனை சுலபமா நெருங்க முடியாது. பார்க்கவே அஞ்சும்படியான காவல் கொண்டதாம். வலியின் வேலொடு வாள் வில் பயிற்றலின், அரசர்கள் வலிமையோட தங்களோட வீரர்களுக்கு வேல் வாள் வில் பயிற்சிகளை அளிப்பாங்க. அந்த மாதிரி இந்த மதிலின் மேலையும் உள்ளேயும் வீரர்கள் நின்று அந்த ஆயுதங்களை பயிற்சி செய்த இடமாகவும் இது இருக்குதாம். வெய்ய சூழ்ச்சியின், மன்னர்கள் எப்படி பகைவர்களை வீழ்த்த கடுமையான நுட்பமான சூழ்ச்சிகளை வகுப்பாங்களோ அதுபோல இந்த மதிலும் எதிரிகள் எளிதா உள்ளே நுழைய முடியாதபடி பல சூழ்ச்சிகளோட, அதாவது நுட்பமான கட்டமைப்புகளோட கள்ள வழிகள், மறைவிடங்கள் கட்டப்பட்டிருக்குதாம்.
வெலற்கு அரு வலத்தின். அரசர்கள் எப்படி யாராலும் வெல்ல முடியாத வலிமை கொண்டவர்களோ அந்த மாதிரி இந்த மதிலும் யாராலையும் எளிதில் தகர்க்க முடியாதது. சால்புடை உயர்வின். அந்த அரசர்கள் எப்படி பெரிய குணத்தோட பேரும் புகழோட இருந்தாங்களோ அந்த மாதிரியே இந்த சுவரும் ரொம்ப ரொம்ப உயரமா எல்லா நல்ல விஷயங்களும் ஒன்று சேர்ந்து நிற்கிற மாதிரி இருக்காம். சக்கரம் நடத்தும் தன்மையின். இறுதியா மன்னர்கள் எப்படி தங்களோட ஆணை சக்கரத்தை செலுத்தி நாட்டை ஆள்றாங்களோ அதுபோல இந்த மதிலும் தன்னோட கம்பீரத்தால ஒரு ஆட்சி செலுத்துற மாதிரி இருக்குதாம். அதுக்குள்ள இருக்கிற பொறிகள் சக்கரங்கள் மூலமா அதுவே ஒரு ஆட்சி செய்கிற மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்படி எல்லா வகையிலும் தலைவர் ஒத்துளதே அந்த அயோத்தியின் மதில் அந்த சூரிய குலத்து மன்னர்களையே எல்லா விதத்திலையும் ஒத்து இருக்குதுன்னு முடிக்கிறார் கம்பர். என்ன ஒரு Karpanai பாருங்க. ஒரு சாதாரண கோட்டை சுவரை எடுத்து அதை அந்த நாட்டு மன்னர்களோட பண்புக்கும் வீரத்துக்கும் நீதிக்கும் ஆட்சிக்கும் நிகரா ஒப்பிட்டு பேசுறாரு. அந்த மதிலை பார்த்தாலே அந்த மன்னர்களோட பெருமையை உணர முடியும்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?